நமக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி, இரட்டிப்பு நகைச்சுவை. இப்பதான் ஒரு நகைச்சுவையை வந்து வெறுப்ப நகைச்சுவையா பார்த்தோம். அடுத்தது நகைச்சுவையை நேரடியா பார்க்க போறோம். அதாவது பொதுவா பார்த்தீங்கன்னா வீடுகள்ல பல பிரச்சனைகள் இருக்கும். நகைச்சுவையை எதையுமே எடுத்துட்டு போயிட்டா மனசு நிம்மதியா இருக்கும். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஹஸ்பண்டு ஒய்ஃப் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர்கிட்ட அந்த ஹியூமர் சென்ஸ் இருந்தா போதும், வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஒருத்தர்கிட்ட இருக்கணும். மூணு விஷயங்க. ஒண்ணு, நகைச்சுவை உணர்வு இருக்கணும். இல்லைன்னா தியானம் பண்ற சிந்தனை இருக்கணும், ஆன்மீக சிந்தனை இருக்கணும், அல்லது சங்கீதம். இந்த நாலுத்துல எதனா ஒண்ணு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்ததுன்னா குடும்பம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா இந்த சிந்தனையில் இருக்கிறவங்க எப்பவுமே இயல்பாவே ஒரு மகிழ்ச்சியா தான் இருப்பாங்க. சிறு வயதுல அப்படிதான் வீட்டுல அப்பா சில வேலையை கொடுத்துட்டு போனார். எனக்கு ஜமாபந்தி வேலை இருக்கு, அம்மாவுக்கு காய்கறி வாங்கிட்டு வர முடியாது, நீ போய் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. மதியமா வந்தாரு. அன்னைக்கு ஒர்க்லாம் ஜமாபந்திலாம் முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு வரும்போதே, என்ன வாங்கிட்டு வந்தியாடா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லப்பா, நான் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தேன், வெளில லைப்ரரிக்கு போயிட்டு வந்தேன், நான் வாங்கல. பிடிச்சி கண்ணா பண்ணான்னு திட்டுறாரு பயங்கரமா. அறிவு கிட்ட கழுதை அப்படின்றாரு. நான் சொல்றேன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறேன். அறிவு கிட்ட கழுதை அப்படின்றாரு, அப்பா அப்படின்றேன். அவருக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம பையனை திட்டிக்கிட்டே இருக்கோம், இவன் என்ன அப்பா அப்பான்றான். அம்மா சொல்றாங்க, ஏங்க அவனை என்ன சொல்றீங்களா, அவனுக்கு அப்பா நீங்கன்னு அவன் சொல்றாங்கன்னு. அவரு சிரிப்பு கோவத்துல டக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, அப்பா அப்பான்ற பையனை யாராவது திட்டுவாங்களா? அது நகைச்சுவையா, அதாவது சில விஷயத்துல வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் நகைச்சுவையா கொண்டு போயிட்டேன்னு வச்சுங்களேன், கோபக்காரங்களோட சிரிக்க வச்சிடலாம். அதையும் சொன்னேன், அப்பா நீ சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், இருந்தாலும் அடிக்கடி நீங்க கோவப்படுறதை பாக்குறேன். சரி நான் வேலை செய்யலன்னு சொன்னா எவ்வளவுதான் கோவப்படுறீங்கன்னு பார்த்தேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, ஓரளவு கம்மியா தான் கோவப்பட்டீங்க அப்படின்றவோம். அந்த நகைச்சுவை வந்து வாழ்க்கையில எப்பவுமே இருந்ததுன்னு வச்சுங்களேன், கூட இருக்கிறவங்க எவ்வளவு ஆக்ரோஷமா இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து அவங்களை தனிச்சிட முடியும். அது ரொம்ப முக்கியம், எந்த குடும்பத்துக்குமே அவசியம். அந்த நகைச்சுவையோட கவிதை பாடுறதுக்கு வராங்க. அதை வந்து செல்வி ஸ்ரீவர்த்தினி வர்றது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம கவியரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 தலைமுறை, தாத்தாவும் வந்துள்ளார், பேத்தியும் வந்துள்ளார். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. செல்வி ஸ்ரீவர்த்தினி அவர்களை கவி பாட அழைக்கிறேன்.
அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. அன்பு கூட்டும் இன்ப மொழி, ஆசையாய் கற்று கொண்ட மொழி, இளமை மாறா இனிமை மொழி, உணர்ச்சி பொங்கும் உரிமை மொழி, எங்கும் நிலைத்து நிற்கும் மொழி, நன்மை பயக்கும் நற்செம்மொழி, உன்னதமான தாய் தமிழை வணங்குகிறேன். பலம் பலமிக்க வந்தை மாநகரில் கவியரங்கம் நடக்க, தமிழ்தாயின் பிள்ளையென கவிராசன் மகராசன் தலைமை தாங்க, தமிழில் அமுதன கவி படைக்கும் புலவர்கள் வீற்றிருக்க, தமிழ் கற்ற சான்றோரும் ஆன்றோரும் அமுது கவி கேட்க வந்திருக்க, தமிழில் தத்தி தத்தி கவி பாட கற்றுக்கொண்டிருக்கும் நானும் நவரசத்தில் நான் ரசித்த புன்னகை சிரிப்பில் கவி பாட விழைகிறேன்.
ஆனந்தத்தை கொடுக்கும் ஆசையின் சிரிப்பு, இன்பத்தை கொடுக்கும் இன்முக சிரிப்பு, ஏமாற்றத்தை கொடுக்கும் ஏளன சிரிப்பு, வருத்தத்தை கொடுக்கும் வாடிடும் சிரிப்பு, அழிவை கொடுக்கும் ஆணவ சிரிப்பு, அனைத்தையும் வெல்லும் அன்பின் சிரிப்பு. கரையிடம் பேசும் அலைகளின் மொழி சிரிப்பு, கடலிடம் பேசும் மழையின் மொழி சிரிப்பு, மழையிடம் பேசும் மலரின் மொழி சிரிப்பு, காற்றிடம் பேசும் விசும்பின் மொழி சிரிப்பு, விசும்பிடம் பேசும் பாரின் மொழி சிரிப்பு, பாரிடம் பேசும் உயிரின் மொழி சிரிப்பு. இரு மனங்கள் உரையாடுவது சிரிப்பாலே, இயற்கை அது இயங்குவது சிரிப்பாலே. நோய் விட்டு போகும் வாய் விட்டு சிரித்தால், இன்பம் வந்து சேரும் இன்முகத்தோடு சிரித்தால், துயரங்கள் நீங்கும் மனம் விட்டு சிரித்தால், பெருவாழ்வு நலம் பயக்கும் நன்றியோடு சிரித்தால், நல் நட்பு அமைந்துவிடும் கருணையோடு சிரித்தால், நல் வாழ்வு அமைந்துவிடும் நேசத்தோடு சிரித்தால். ஆசையின் சிரிப்பாலே மலர்ந்தது காதல், அவளின் சிரிப்பில் அவன் கேட்கும் பாடல். இளங்கன்னி குறுஞ்சிரிப்பால் அவன் மனது சுழலாட, கன்னியவள் கனி சிரிப்பால் அவன் மனதில் காதலாட, இரு மனங்கள் இணைந்திடவே இணையில்லா சிரிப்பாலே. ஆணவத்திலே சிரித்து மற்றவர்க்கு துன்பம் சேர்த்து ஆற்றல் கொண்டு வளர்ச்சியடைய ஆணவ சிரிப்பை சூடிக்கொள்ள, முன்னேறிய வேகத்தில் சறுக்கி விழ அவமானத்தில் தலைகுனிய, ஐயமில்லா வாழ்க்கையிலே அழிவை தரும் மாணவம் எதற்கு, பாங்குடனே வாழ்ந்திடலாம் நிரந்தரமாய் சிரிப்பாலே. மழலை முகம் சிரிப்பு கண்டு அன்னை அவள் மகிழ்ந்திடுவாள், பாவை அவள் சிரிப்பு கண்டு தலைவன் அவன் மயங்கிடுவான். தெய்வீக சிரிப்பதனால் பக்தன் அவன் நுருகிடுவான், தொன்மை மிகு சிரிப்பதனால் புலவன் அவன் ஆர்வம் கொள்வான். நிலவை போல் பெருக வைக்கும் கடைப்பார்வை சிரிப்பாலே, பிணி நீங்கி மகிழ்ச்சி பொங்கும் அருள் நிறைந்த சிரிப்பாலே, மண்ணுலகம் போற்றும் மனம் நிறைந்த சிரிப்பாலே, விண்ணுலகம் வியக்கும் வெண்ணிலவின் சிரிப்பாலே. ஆனந்தமாய் அவனியிலே வாழ்வதற்கு கனி சிரிப்பு, தர்மம் அது தழைத்தோங்க தந்திடுமே தனி சிரிப்பு. சுழலும் பூமி சத்தியத்தால் காக்கின்ற அருள் சிரிப்பு, பகைவரையும் நல் நண்பராக்கும் உன்னதமான உயர் சிரிப்பு. நவரசத்தில் சிறந்த சிரிப்பை, நான்கு திசைகளிலும் நிறைந்த சிரிப்பை, இயற்கையில் மலர்ந்த சிரிப்பை, அனைவரின் மனதிலும் குளிர்ந்த சிரிப்பை, தேவைகளை நிரப்பிவிடும் தெய்வீக சிரிப்பை, பண்புக்கும் மாண்புக்கும் ஏற்ற சிரிப்பை, சமுதாயம் ஓங்கிட ஒன்றிணைய அன்புடன் சிரிப்போம், ஆனந்தமாய் வாழ்வோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
பொதுவா இளநரை அழகு என்பர், அது உண்மையோ இல்லையோ, ஆனால் இளநகை அழகு. அடுத்த தலைமுறையின் இந்த இளநகை பற்றிய கவிதை மிகச் சிறப்பு. அதாவது இந்த கவியரங்க மேடைகள் எல்லாம் பொதுவா பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு எல்லாருமே ரொம்ப ரசிப்போம். இந்த சோகத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் சிந்திப்போம், இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு. ராஜாமணி ஐயா எந்த தலைப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியா வந்து இந்த கருணை அவலத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு. அது உண்மையிலே அது பாராட்டணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நம்ம வந்து நகைச்சுவையும் ஆனந்தத்தையும் வீரத்தையும் ரசித்து ரசித்து கேட்டுட்டோம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, ரொம்ப திகட்டிட்டோம் இல்லையா? அதனால கொஞ்சம் சோகத்தையும் கருணையும் கலந்து பார்ப்போமா? மணிமணியான கருத்துக்களை, மணிமணியான கவிதைகளை மணிமணியான ஓசையிலே தர யார் வந்துள்ளார்? மணியார் வந்துள்ளார். ராஜா மணியார் வந்துள்ளார். கவிமணி ராஜா மணியார் வந்துள்ளார். நேரம் எடுக்காது மணியாய் முடித்திட வாருங்கள் அல்ல ஐயா கவி தாருங்கள். நன்றி.